நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஆகும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதாவது கேரளா லாட்ரி கெஸ்ஸிங்கில் 8/7/2024க்கான கேரளா லாட்ரி கெஸ்ஸிங்கில் வின் வின் 777 குழுக்கள் நம்பரில் தரமான கெஸ்ஸிங்கை வந்து எடுத்து கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தினமும் வந்து வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஒரு சில நாள் மிஸ் ஆகாமலே மற்ற நாள் எப்பொழுதுமே வின்னிங் எடுத்து கொடுப்போம் தரமான கெஸ்ஸிங்கை. அதுபோல் ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துருவோம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் மாதிரியும் அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். ஆல் போர்டு நம்மளோட கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் தான் எடுத்து கொடுப்போம். ஆல் போர்டில் சிங்கிள் டிஜிட் 2 3 நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். சிங்கிள் நம்பர் எடுத்து கொடுத்து ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் எடுத்து கொடுப்போம். ஆல் போர்டை பொறுத்த வரையிலும் நமக்கு 5 ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்க போகுது. ட்ரிக்ஸ் மூலமாக நம்ம தரமான ஒரு வெற்றி எடுத்து கொடுத்துட்ருக்கோம். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 100% நமக்கு வரக்கூடிய வேல்யூவான நம்பர் தான் இருக்க போகுது. இந்த 5 ஆல் போர்டு நிச்சயம் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்கும். இதே போல் உங்கள் கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் வந்தாலும் அதை வந்து எடுத்துக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் பார்த்தோம்னா இந்த நம்பர் தான் ஆல் போர்டு 5 நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு சான்ஸ் அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம சிங்கிள் டிஜிட் வந்து பார்த்துருவோம். சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு A board, B board, C board 3 போர்டுலையும் வரக்கூடிய பெஸ்ட்டு 2 நம்பர் தான் பார்க்க போகிறோம். என்னோடய கெஸ்ஸிங்கில் பெஸ்ட்டாக வரக்கூடிய வேல்யூவான நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் ஏ போர்டில் பார்த்தோம்னா நான் 8 வந்து இறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதிகபட்ச வாய்ப்பு வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த 8 வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். கட்டாயம் வந்து 8 வரும். ஏ போர்டில் சப்போர்ட் நம்பர் அந்த 8 வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய ஒரு நம்பர் பார்த்தோம்னா சைபர் வந்து வரக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்கும். இந்த மந்தில் இனி வரும் தேதிகளாக நம்ம சைபர் வந்து சொல்லியிருக்கோம். சைபர் 5 4 8 இதுக்கெல்லாம் வேல்யூவான நம்பராக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த மந்தில் இனி ஒரு 10 டேஸாக நமக்கு வந்து 2 வந்து மாறி மாறி இறங்க போகுது. எந்தெந்த போர்டுன்னு சொல்கிறேன். நம்ம ஸ்டார்டிங்லேயே 2 வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நம்பர் தொடர்ச்சியாக வந்து கொடுப்பாங்க மாற்றி மாற்றி.
ஒவ்வொரு மந்த்து இந்த மாதிரி தான் ரிசல்ட் வந்து வருது. அது ரிலேட்டடாக அதுபோல் பி போர்டில் பார்த்தோம்னா நமக்கு 2 நான் சொன்னேன், 2 வந்து வரும்னா அந்த 2 நமக்கு பி போர்டில் இறங்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். உங்கள் கெஸ்ஸிங்கில் உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். உங்கள் கெஸ்ஸிங்கில் உள்ள நம்பரை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். அதே போல் 3 வந்து சப்போர்ட் நம்பராக நான் வந்து கொடுக்குறேன். இதுதான் பி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பரு. சி போர்டில் பார்த்தோம்னா நமக்கு 4 வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. 4 ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். சி போர்டில் 90% 4 இறங்கிறதுக்கான வாய்ப்பும், 7 சப்போர்ட் நம்பர் நேரம் சி போர்டில் 80% 7 வந்து இறங்கக்கூடிய ஒரு சான்ஸ் தான் இருக்க போகுது. இதுதான் நம்மளோட சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பரு. ஏ போர்டில் பார்த்தோம்னா 8 0, பி போர்டில் 2 3, சி போர்டில் 4 7. இதுதான் நம்மளோட பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்க போகுது. அதே போல் பாக்ஸ் நம்பர் கடைசியாக நம்ம வந்து பார்ப்போம். பாக்ஸை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டு நம்பர் ஏபிசி பாக்ஸில் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் பார்க்கும்போது 0 24, 0 24 வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்கும். 0 24 அதே ரிலேட்டடாக நமக்கு வந்து சைபர்லேயே நமக்கு வர வாய்ப்பு வந்து இருக்குது. 0 37, 0 24 ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு பெஸ்ட் நம்பராக இன்றைக்கி வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதை வந்து கொடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கெஸ்ஸிங்கில் உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஏ போர்டில் இதான் நமக்கு வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பரு. பி போர்டில் பார்த்தோம்னா 900, பி போர்டில் 934. பி போர்டில் வரக்கூடிய ஒரு வேல்யூவான ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரு 934 நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்க போகுது. அதே போல் 824. இங்கே பார்த்தீங்கன்னா 0 24 824 8 வந்து ஏ போர்டில் இறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்தால் நமக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து வேல்யூவான நம்பராக இருக்கும். அதே போல் 381 கடைசியாக பார்த்தோம்னா 718 ஆப்போசிட்டில் இறக்கியிருப்பேன். இதுதான் என்னோடய பாக்ஸில் வரக்கூடிய ஒரு 3 digit box number guessing. 0 24, 0 37, 934, 824, 381, 718. Box number பொறுத்தவரையிலும் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் இதுதான். உங்கள் கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய நம்பரை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ வெற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.